ஹாய் ஹலோ அனைவருக்கும் ஒரு இனிய வணக்கம். இது உங்கள் படிச்ச தமிழன். இன்னைக்கு 31st December 2023 night கரெக்டாக பார்த்தீங்கன்னா வந்து மணி வந்து 9 o'clock ஆக போகுது. ஸோ 9 PM night, ஓகேவா? ஸோ நாளைக்கு வந்து நியூ இயர். இப்போ பாண்டிச்சேரியில் நியூ இயர் வந்து நிறைய விஷயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நியூ இயர் பார்ட்டின்ற பாண்டிச்சேரி ராக் பீச்சில் சேர்ந்தா அண்ட் ப்ரைவேட்டாக பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பப்லாம் வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க, ஈவெண்ட்ஸ்லாம். அந்த மாதிரி ஒரு பப்பில் வந்துட்டு எனக்கு டிக்கெட் கிடச்சிதுங்க. பட் ஆனால் லாஸ்ட் மினிட்ல வந்துட்டு நானே கேன்சல் பண்ணிட்டு இப்போ வந்துட்டு டிக்கெட் இல்லையான்றது மாதிரி போயிட்டு இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா வந்துட்டு சம்திங் நம்ம ஒண்ணு நினைக்கிறோம், அங்கே வேற ஒன்று நடக்குது. அது வந்துட்டு யாருமே தப்பு இல்லை, என் மேல முழுக்க முழுக்க தப்பு. அப்பதான் ஒண்ணு முடிவு பண்ண, வாழ்க்கையில உனக்கு ஒண்ணு தேவைன்னா யாரையும் கேட்காத, அதை வச்சு நீயே போய் செஞ்சிரு, நீயே போய் எடுத்துரு, நீயே போய் இது பண்ணிடு, நீயே போயிடு, யாரையும் கூப்பிட்டுட்டோ யாருக்காகவும் இது பண்ணக்கூடாதுன்றது ஒரு தாட் எனக்கு தோணுனே இருந்ததுன்னா அந்த மாதிரி. ஏன்னா ஒரு இடத்துல கட்சிது மற்றவங்க வருவாங்கன்றதுக்கு நான் பிளான் பண்ணேன். பட் வரலன்றது அப்படி அப்படி அவங்களுக்கு கேட்டு கேட்டு டைம் போய் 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 கடைசியில் அந்த டிக்கெட்டும் போயிடுச்சு. ஸோ அதனால தான். பட் பரவாயில்ல, ஓகே. இப்போ நான் வந்து ராக் பீச் பார்க்க போகிறோம். எல்லாமே நன்மை கேட்டது. இந்த நியூ இயரை கண்டிப்பாக வேற லெவல் ஃபன் பண்ணுறோம். பாண்டிச்சேரி ராக் பீச்சில் எப்படி நியூ இயர் செலிப்ரேட் பண்ணுறாங்க கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரியும். பட் நம்ம எப்படி பண்ண போறோம்ன்றதை காட்ட போறோம் முக்கியமா. அதனால வந்துட்டு கிளிப் வந்துட்டு நடுவு நடுவில் எப்படி வேணா வரலாம். ஸோ வந்து கோர்வையா பாருங்க. ஓகே, ஸோ வாங்க சீக்கிரம் போகலாம். மணி ஆயிடுச்சு, செம கூட்டம் இருக்கும். ஓ முக்கியமான சேனலை புதுசாக பார்க்கணும், என் பேர் தான் விக்னேஷ். சேனலை பிடிச்சா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு போயிட்டு இருக்கிறோம். நம்ம வந்துட்டு நியூ இயர் செலிப்ரேஷன் போயிட்டு இருக்கிறோம். எங்கே நம்ம வந்து பைக் வந்துட்டு பாண்டிச்சேரி ரயில்வே ஸ்டேஷன், இதான் ரயில்வே ஸ்டேஷன். இங்கே வந்துட்டு நான் வந்துட்டு அப்படியே ஆப்போசிட்ல பைக்கை விட்டு நடந்து போகிறேன். ஏன்னா இங்கே ஏன் நடந்து போகிறோம்னா because இங்கே இதுக்கப்புறம் செம டிராஃபிக் இருக்கும். ஸோ வருஷம் வருஷம் நாங்கள் அங்கே தான் பைக் ஓடுவோம், விட்டுட்டு போகிறோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அங்கே செம கூட்டம் இருக்குது பீச்சு கிட்ட. ஸோ எப்படி என்ன பண்ண போகிறோன்னு தெரியல. பட் நியூ இயர் ஃபன் பண்ணுறோம். ஸோ வாங்க போகிறோம். உள்ளே போகிறோங்க. இங்கே எப்பவுமே ஒரு பார் இருக்கும் நெட்டில். இந்த இடம் பாருங்க, எப்போ வருஷம் வருஷம் வந்தாலும் இந்த பார் வைப்போம், கூட்டம் குவியும். சேம் அதே மாதிரி இங்கே ஒரு பார், அங்கே எங்கே கூட்டம் இருக்கோ இல்லையோ அங்கே கூட்டமாக இருக்கும். ஸோ அதுதான் இது என்டர்டைன்மெண்ட். இதுதாங்க பீச்சோட எண்டு. அதாவது ஃப்ரம் காந்தி ஸ்டேஷன் வந்து ரைட்டில் பார்த்தோன்னா அந்த பீச்சோட எண்டு தான். ஓகேவா? ஸோ இப்போ ஸ்ட்ரைட்டாக போக வேண்டியதுதான். இந்த மாதிரி பல விஷயங்கள்லாம் இருக்கும். எஸ், இப்போ கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு 500 மீட்டர் நடந்து வந்துச்சு. நாங்கள் அந்த பக்கம் தான் நாங்கள் வந்து போயிருக்கோம். பட் ஆனால் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு செம கூட்டம். அண்ட் நம்ம காந்தி ஸ்டேஷன் வந்து நம்ம போயிட்டு இருக்கிறோம். ஸோ அது அங்கே இருக்குது. ஓகேவா? ஸோ நம்ம அங்கே தான் போயிட்டு இருக்கிறோம். அண்ட் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 3 ஹவர்ஸாக வந்துட்டு பீச்சுக்குள்ளே மாட்டின்னு இருக்கிறான். டவர் இல்லை. ஸோ பசிக்குதுன்றான். ஸோ அதனால் பிஸ்கெட் அண்ட் வாட்டர் பாட்டில் வாங்கிட்டு போகிறோம். ஸோ போயிட்டு கண்டினியூ பண்ணுவோம். ஓகே, என்னையும் நடக்க வச்சுக்கிறா நியூ இயர் அதுமா. பரவாயில்ல, குட். அப்போ எஸ், இப்போ நம்ம காந்தி ஸ்டாச்சுக்கு நேராக நம்ம வந்திருக்கோம். அங்கே அலோவ் பண்ணுறாங்களான்னு தெரியல, பட் அங்கே அலோவ் பண்ணால் நல்லா இருக்கும். பட் பாப்போம் எப்படி என்னன்றது. சீரியஸாகவே கூட்டம், வேற லெவல் கூட்டம். பட் ஏன்னா வெளியே தான் வராங்க, இன்னும் தெரியல. 12 மணி வரைக்கும் நியூ இயர் ஏன்னு தெரியல. பார்ப்போம். டைம் வந்து 9:45 ஆகுது. பீச்சுக்குள்ளே வரட்டுங்க. அடுத்து 3 ஹவர்ஸ் ஏன்னா 10, 11, 12, 3 ஹவர்ஸ் இங்கே தாங்க இருப்போம். ஸோ ஃபன் இருக்கும்னு நினைக்கிறேன். பாப்போம் என்னன்றது. பட் ஆனால் அலோவ் பண்ணுறாங்க. நான் நேற்று ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அதை நீங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷன் கூட இங்கே கொடுக்குற பாருங்க. ஓகே, இந்த மாதிரி இந்த இது எதுக்காக நம்பர் எத்தனை பேர் கவுண்ட்ன்றது, இந்த கவுண்ட் ஃபுல்லாக ஆயிடுச்சுன்னா அலோவ் பண்ண மாட்டாங்க. அதோட அடுத்த இதுக்கு அலோவ் பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ இதுதான். உங்க அம்மா வந்துட்டாங்களா? Okay, let's go man. ஃபுல்லாக செக் பண்ணுறாங்க, பையில என்ன வச்சுக்கிறோன்ட்டுன்னு. சரி வாங்க போகலாம். எஸ், நீங்களா டேய் எங்க எதிரா ஊதிட்டு இருக்கிறீங்க? இந்த டிஜே அங்க ஓடுதுங்க, அங்க ஓடுது. நாங்க இங்க பிளாக் பண்ணிட்டாங்க, இங்க ஃபுல்லாவே ஃபுல்லா பிளாக் பண்ணிட்டாங்க. கடுப்பா இருக்கு. பட் பரவாயில்ல, எதுவும் என்ஜாய் பண்றான். யாரா நீங்களா டேய்? அங்க பாடுறது இங்க வந்து வீடியோ போடுறாங்க. செம்மையா இருக்குது, செம்மையா பாடுறாங்க. வைப் ஆகுது, டான்ஸ் ஆட முடியல. ஓகே, ஏங்க நியூ இயர் ஏதோ எல்லாம் படுத்துட்டாங்க பாருங்க. பின்னாடி இருக்கிறவங்களாம் எல்லாம் அந்த பக்கம் ஃபுல்லாவே வந்துட்டு ரோட்ல உட்காந்துட்டாங்க. ஒன் மோர் திங் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு பக்கம் எல்லாம் இங்க போறாங்களா, இப்படியே போறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா வராங்க. எங்கடா போறீங்க, எப்படிடா வரீங்கன்னு எங்களுக்கே தெரியல. அங்க பிளாக் பண்ணி வச்சிருக்காங்க. ஆனா இங்கெல்லாம் போறாங்க, இங்கெல்லாம் வராங்க. ஆனா அப்புறம் எனக்கே தெரியும் என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இப்படி போறவங்க அப்புறம் யூடியூப் போட்டு திரும்பி இப்படியே வந்துடுறாங்க.
சார், இதுக்கு பருத்தி மூட்டை பேசாம குடோன்ல இருக்கலாமே.
இருக்கலாம். இவங்களுக்கு கொடுக்குற சம்பளத்துக்கு என்ன வேலை வாங்குறதுன்னே தெரியலையே.
ஸோ அப்படிதான் இருக்குது. சரி ஓகே, இப்போ மணி பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட வந்து 10:30 ஆகுது. இன்னொரு 1.5 மணி நேரம் தாக்கு முடிச்சாதான் எங்களுக்கு நியூ இயர் வீடியோ கிடைக்கும். அந்த கண்டென்ட் உங்களுக்கு காட்ட முடியும்.
2 hours later.
New year இப்போ எப்படி போயிட்டு இருக்குதுன்னா இப்படியே உட்காந்துக்க வேண்டியதான். ஸோ அப்படிதாங்க போயிட்டு இருக்குது. மைக் இருக்க பார்த்துக்கிறது இருக்கு. எங்க எப்படி நியூ இயர் கொண்டாடலன்னு முக்கியம் இல்லை. ஆனால் இன்னைக்கு பாண்டிச்சேரியில் நம்ம இப்படி உட்காந்துதான் கொண்டாடிட்டு இருக்கிறோம். நியூ இயரை சுற்றி எல்லாம் உட்காந்துட்டாங்க. மணி கரெக்டாக மணி நான் ஆகுது 11ஆ? கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் தாக்கு பிடிச்சாச்சு. இன்னும் 1 ஹவர் தான் முடிச்சிட்டு போவோம். ரொம்ப நேரம் உட்காந்தாச்சு. இப்போ பார்த்தா வந்துட்டு டான்ஸ் போட ஆரம்பிச்சாங்க. இது டிஜே மாதிரி அந்த காட்டுறவங்களை பாருங்க. ஓகே, தலை பாட்டு ஓடுதுங்க, சந்தோஷமா இருக்குதுங்க ஃபுல்லாவே. மணி இப்போ என்னடா ஆகுது? நானும் பண்ணாது. மணி இப்போ 11ஆவது. தலைவரோட பாட்டு, தலை பாட்டு ஓடுதுங்க. இதை விட நாங்கள் சந்தோஷம் தேவை இல்லைங்க. வைபா வராங்க, நானும் வைப் ஆயிட்டு வரேன். எஸ், வேற லெவலில் பாண்டிச்சேரியில ஃபன் போயிட்டு இருக்குது. அது இப்போதான் ஆரம்பிச்சிருக்கு. மாரியம்மா பாட்டுல வைப் வர ஒரே ஆள் நாங்க தாங்க. அங்க பாருங்க, வைப் அவராக பாரு மாரியம்மா பாட்டுக்கு. எஸ், கிட்டத்தட்ட இது எவ்வளோ நேரம் வீடியோன்னு தெரியல. பட் ஆனால் இன்னும் நியூ இயர் வரத்துக்கு இன்னும் கிட்டத்தட்ட ஒரு 15 மினிட்ஸ் இருக்குது. எப்படியோ பொறுத்துக்கிட்டீங்க, இன்னும் 15 மினிட்ஸ். ஓகே, ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கான டைம் வந்துருச்சு, நியூ இயர்க்கான டைம் வந்துருச்சு. ஸோ இன்னும் ஒரு நிமிஷம் தான் இருக்குது. எப்படின்னு பார்ப்போம். பாண்டிச்சேரியில் நியூ இயர் செலிப்ரேஷன் எப்படி இருக்கிறதா இந்த வீடியோவே. ஸோ இது வரைக்கும் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா பண்ணுறேங்க. This is from Pondicherry! Woo! You. Woo! எல்லைக்கு நம்ம கமல்ஹாசன் பாட்டு போட்டுதான். எத்தனை வருஷம் ஆனாலும் இந்த பாட்டு மாறாது.
ஓகே, இதுக்கப்புறம் பார்த்தா கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. ஏன்னா மணி இப்போ 12:05 ஆகுது, 12:05. பட் நான் இப்போயே நாங்கள் கிளம்புனாதான் எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் வீட்டுக்கு போக முடியும். போலீஸ் வந்து அடி வாங்கக்கூடாது. ஏன்னா இப்போ போலீஸ் அடிக்க மாட்டாங்க, வாங்க மாட்டோம், இப்போவே தச்சிருவோம். நான் வீட்டுக்கு போய் கண்டினியூ பண்ணுறேன். முக்கியமான நம்ம சேனலை பிடிச்சி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது வந்து பாண்டிச்சேரியில் new year celebration 2024. அப்படியே கேரளா பாட்டு பின்னாடி ஓடுது, அப்படியே கேளுங்க. ஓகே, ஸோ பைக் எடுத்துட்டு நாங்கள் கிளம்ப வேண்டியதான்.
ஹாய், எஸ், மணி இப்போ பார்த்தா வந்துட்டு 12:32 PM. ஓகேவா, மதியானம் ஆகுது. அதாவது இன்னைக்கு டேட்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு 1 January 2024 இன்னைக்கு டேட்டு. ஸோ இப்போ தான் நான் தூங்கி தூங்கி வந்து ஒரு 1 hour ஆச்சு. வீடியோ எடிட்லாம் முடிச்சிட்டேன். இது வந்து எண்டிங் வீடியோ, கிளிப் இல்லை. ஸோ அதனால் வந்து இது கிளிப் கொடுக்குறேன். நான் வந்துட்டு இப்போ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். ஸோ நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நிறைய விஷயங்கள் நம்ம எதிர்பார்த்தது நடக்காட்டாலும் எதிர்பார்க்காததை விட நல்லா இருந்தது. ஏன்னா நான் ஸ்டார்டிங்லேயே வீடியோ சொல்லியிருப்பேன், நம்ம இப்படி ஒன்று எதிர்பார்த்தோம், பட் அது கிடைக்கலன்ற லைட்டாக ஒரு வருத்தத்தோட தான் திரும்பி நான் பாண்டிச்சேரி பீச்சுக்கே போனேன். நான் வேறு ஒரு இடத்துக்கு நான் போயிருப்பேன் ஒரு ஈவெண்ட்டுக்கு. பட் அது தடுத்ததால தான் நிறைய விஷயங்கள் எனக்கு பாண்டிச்சேரியில் பீச் நடந்தது. ஸோ ஏதாவது ஒரு அப்புறம் எனக்கு ஒரு லேர்னிங்ஸ் என்ன பார்த்தீங்கன்னா வந்துட்டு, நம்மளை ஏதாவது ஒரு விஷயம் தடுக்குதுன்னா அப்போ அதை விட ஒரு விஷயம் உங்களுக்கு காத்துட்டு இருக்குதுன்றத மீனிங். ஸோ அதுதான் எனக்கு நடந்தது. சீரியஸாக ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஸோ பை, டேக். நல்லதே பேசுவோம், நல்லதே செய்வோம், நல்லது இருக்கும். Wish happy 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 new year. Have a safe and healthy. Bye.